இங்க பாரு அஞ்சு, அண்ணன் சொல்றது கரெக்டா இருக்கும், புரிஞ்சுக்கோ சரியா? அந்த சரவண பையனை பார்த்தா ரொம்ப நல்ல பையனா இருக்காமா. அஹ் உனக்கு விக்கியோட டார்ச்சர் வேண்டாம் அப்படின்னு நினைச்ச அப்படின்னா நீ சரவண பையனை கல்யாணம் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா சரவண பையன் பார்க்கும்போதே ரொம்ப நல்ல பையனா இருக்கான். உன்னை லைஃப் லாங் நல்லா வச்சு பார்த்துப்பான். நீ தேவையில்லாம அந்த விக்கி கூட போய் உன் வாழ்க்கையை நாசமாக்கிட்ட. ஆனாலும் பரவாயில்ல, அஞ்சுவை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி அந்த பையன் தானாவே வரான். இப்படிப்பட்ட பையன் உனக்கு கிடைக்கணும்ல, எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? ஆ நீ ஏன் நினச்சி பாரு அஞ்சு, உனக்கே புரியும். அதனால தான் அண்ணா நான் சொல்கிறேன், அங்கேயும் அவ்வளோ எடுத்து சொன்னேன், இங்கேயும் நீ தனியாக யோசி. எனக்கு யோசிச்சு இன்னைக்குள்ள முடிவு சொல்கிற, ரொம்ப நாள்லாம் ஆகக்கூடாது, புரிஞ்சுக்கோ. அவன் என்ன டா- நம்மள்கிட்ட பண்ணுறான்னு பார்த்துக்கலாம். என்ன பண்ணி போடுவான் அவன், பார்த்துக்கலாம் விடு அஞ்சு.
அதுக்கு சொல்லலைண்ணே, இருந்தாலும் கல்யாணத்துக்கு அப்புறம் திருப்பி பிரச்சனை பண்ணுவானே. நீ சொல்கிறதெல்லாம் ஓகே தான், சரவணா ரொம்ப நல்லவர் தான், இல்லைன்னு சொல்லலைண்ணே. எனக்கு இந்த வாழ்க்கையே ரொம்ப பயமாக இருந்துச்சு. அதனால மறுபடியும் நமக்கு அமையிற வாழ்க்கை திருப்பி நமக்கு இப்படி தான் அமைஞ்சிருமோ, அவங்களும் இப்படி தான் இருப்பாங்களோ அப்படின்னு எனக்கு தோணுதுண்ணே. இந்த மாதிரி மேரேஜுக்குள்ள ஒரு ஸ்டோரிக்குள்ளே போக வேணாம்னு நான் நினைக்கிறேன். ஆனால் யாருக்குமே புரிய மாட்டேங்குது.
போக வேணா நீ நினைக்கிற அஞ்சு, ஆனா கண்டிப்பா உன்னை நிம்மதியாவே இருக்க விட மாட்டானே, அப்ப என்ன பண்ணுவ?
அது உண்மைதானே. இந்தா இன்னைக்கு நான் எங்கே போகிற வாரேன்னு அவன் ஃப்ரெண்டு பார்த்து ஃப்ரெண்டு அவங்ககிட்ட சொல்லி அவன் வாரான் ஆஃபீஸ்க்கு. அப்போ பார்த்துக்கோ, இனி நான் டெய்லி ஆஃபீஸ்க்கு போயாவது நிம்மதியாக இருக்கலாம் நான் நினச்சிட்டு இருந்தேன். இப்போ கடைசியில் அதுவும் போச்சு. இப்போ நான் டெய்லி போனேனாலும் ஃபாலோ பண்ணிட்டு வருவான். நம்ம வீட்டுக்குன்னா கூட வர மாட்டான். ஆஃபீஸ்க்கு கண்டிப்பாக வந்து வா வா வான்னு என்னை டார்ச்சர் பண்ணுவான். எனக்கு அதுதானே கொஞ்சம் பயமாக இருக்குது.
அஞ்சு, அதுக்கு தான் சொல்றேன், அண்ணன் சொல்றது கேட்டுக்கோ.
நீ சொல்கிறதெல்லாம் ஓகே தானே, ஆனால் எனக்கு
நீ ஒரு தடவைக்கு பல தடவை யோசி அஞ்சு. அருணே, என்னப்பா அஞ்சு கிட்ட பேசிட்டு இருக்க? ஒன்றும் இல்லப்பா, அஞ்சு இன்னைக்கு ஆஃபீஸ் கிளம்பி போச்சு இல்ல? ஆமா, சரவணன் தம்பி தான் அவங்க ஆஃபீஸ்ல வேலை இருக்குன்னு சொல்லி வர சொல்லி வ- ப- அஞ்சு போனுச்சு. அதான்ப்பா, அஞ்சு போனதை அந்த விக்கியோட ஃப்ரெண்டு பார்த்து விக்கிட்ட சொல்லி அவன் நேராக ஆஃபீஸ்க்கு கூட்டிட்டு போயிட்டான்ப்பா. அங்கே அஞ்சுக்கும் அவனுக்கும் ஒரே பிரச்சனையா, சரவணன் தான் அப்படி இப்படின்னு ஏதோ சமாளிச்சு கூட்டிட்டு வந்திருக்காப்ல. என்ன சமாளிச்சுன்னா, அஞ்சுவை நான் தான் மேரேஜ் பண்ணிக்க போறேன் அப்படின்னு சொல்லி சமாளிச்சு கூட்டிட்டு வந்திருக்காப்ல. அருண் என்ன சொல்றடா, அங்கேயும் போயிட்டானே என் பொண்ணு பின்னாடி. அட பாவி, இவனை என்னடா பண்றது, என்ன பண்றதுனே புரியலப்பா. பா, நான் உங்ககிட்ட சொல்றேன், இதுக்கு ஒரே சொல்யூஷன் என்ன அப்படின்னா அஞ்சுவை நம்ம சரவணனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது தான்ப்பா. நீ மட்டும் சொல்றது என்ன அருணு, நானும் அதை தானடா சொல்றேன். அஞ்சு கிட்ட அப்பையில இருந்து சொல்ற ஒரே விஷயம் நான் தான். அஹ் இங்க பாரு அருணே, சரவணன் எவ்வளவு நல்ல பையன் தெரியுமா? சரவணனும் அஞ்சுவை கல்யாணம் பண்ணிக்க சம்மதத்துல இருக்கான். அஞ்சுக்கு இப்ப அவனுக்கு அஞ்சுக்கும் டிவோர்ஸ் வாங்கிட்டோன்னு மட்டும் வையேன், உடனே நம்ம கல்யாணத்தை ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சரவணன் சொல்றான். அப்பெல்லாம் கண்டிப்பா நடக்காதுப்பா. சரவணன் சொல்றதெல்லாம் சரிதான், ஆனா அந்த விக்கி அவ்வளவு சீக்கிரம் நமக்கு டிவோர்ஸ் கொடுக்க மாட்டான்.
அதை அப்படி இருக்கும்போது நம்ம எப்படி அதெல்லாம் முடிச்சுட்டு மேரேஜுக்கு நம்ம பார்க்க முடியும் சொல்லுங்க? அதுக்காக தான் சொல்றேன். இங்கே அருணு, நீ சொல்றது சரிதான்டா. ஆனா அதுக்கு சரவணா ஒத்துக்கணுமே. இவ்வளவு நேரம் நான் சரவணன்ட்ட பேசிட்டு தாப்பா வரேன். சரவணா சரின்னு சொல்லிட்டாரு. ஆனா அதுக்கு மேல அஞ்சுவோட விருப்பம் தாப்பா இப்ப முக்கியமா இருக்கு. அஞ்சு ஓகேன்னு மட்டும் சொல்லிருச்சுன்னு வைங்க, நம்ம டக்குன்னு கல்யாணத்தை முடிச்சுட்டு இவங்க ரெண்டு பேர்த்தையும் எங்காவது வெளியில வெளியூர் வெளிநாடு எங்காவது அனுப்பிச்சு வச்சிடலாம். என்னப்பா சொல்றீங்க? அப்படிங்கிற அப்போ அஞ்சு தான் சொல்லணும். அஞ்சு
ஏங்க அழுதுட்டு இருக்கியா?
இருமா, அப்பா அஞ்சுட்ட பேசட்டும்.
ஏண்டா எதுவும் பிரச்சனையா? அஞ்சும் அழுதுகிட்டு இருக்கா?
இல்லம்மா, ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்பா அஞ்சு கிட்ட பேசுறத கேளுங்க ஒரு நிமிஷம். பொறுமையா இருங்கப்பா, இருங்கம்மா. இரு சரஸ்வதி. மா அஞ்சு,
சொல்லுங்கப்பா, நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு நல்லா தெரியுது. ஆனா நீங்க சொல்ற விஷயத்துக்கு நான் நிஜமாவே ஓகே சொல்ல மாட்டேன். ப்ளீஸ் பா, என்னை விட்டுருங்க.
ஏம்மா அஞ்சு இப்படி அடம் பிடிக்கிறா? ஏம்மா எனக்கு மூணு பிள்ளைய, மூணு பிள்ளையில ரெண்டு பசங்க, ரெண்டு பையனுக்கு நான் கல்யாணத்தை நல்லபடியா முடிச்சு பிள்ளை குட்டின்னு இருக்குதுவ. ஆனா ஒரே ஒரு பொட்டை பிள்ளை, ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை, ஒரே ஒரு தங்க தங்கமா உன்னை வளர்த்தேன் பொம்பளை பிள்ளைன்னு. ஆனா உனக்குன்னு ஒரு கல்யாணத்தை பண்ணி நீ நல்லா வாழ்றத அப்பா சாகுறதுக்குள்ள பார்த்தேன்னா எவ்வளோ நிம்மதியா நான் செத்துருவேன் தெரியுமா? ஏமா அப்பா நீ நல்லா நல்லா வாழ்றத பார்க்கணுமா வேண்டாமா சொல்லுமா? நான் நல்லா வாழ்ந்தேன்னா உனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணையை உனக்கு பிடிச்சி கொடுத்துட்டு நீ நல்லா வாழ்றதை நான் பார்த்தேன்னா எனக்கு நான் அப்படியே அப்பவே செத்து போனா கூட நிம்மதியா போய் சேருவேம்மா. ஆனா உன்னை இந்த கோலத்துல விட்டுட்டு நான் செத்தேனாலும் நான் மோட்சம் அடையவே மாட்டேன். மா அஞ்சு, யாருக்காகவும் நீ ஓகே சொல்ல வேண்டாமா, அப்பாக்காக அப்பாக்காக ஓகே சொல்லுமா அஞ்சு. இதுக்கு மேல உன்கிட்ட நான் எப்படி கேட்பேன்னு தெரில. மகன் கூட பார்க்காம உன் காலில் கூட விழுந்த அப்பா நான் கேட்குறேன்.
அஞ்சு, உன் அப்பா இது வரைக்கும் இப்படி அழுது நான் பார்த்தது இல்லட்டி. உனக்கே தெரியும், முன்னாடியெல்லாம் உன் அப்பா எவ்வளோ கம்பீரமாக இருப்பாருன்னு உனக்கே தெரியும். ஆனால் இப்போ இப்படி அழுது புலம்புறாரு அப்படின்னா ஏன்? உங்கள் அப்பா படுத்திருக்கையில் ஒரு நாளும் அழுகாமல் இருந்ததே இல்லடி. உன் பிரச்சனை நடந்ததுலேருந்து என் பிள்ளை இப்படி ஆயிடுச்சு, என் பிள்ளை இப்படி ஆயிடுச்சு, நொந்து போச்சு, உடம்பே முடியாமல் போச்சு, பிள்ளை உடம்பு நிலை சரியே இல்லை, இழைச்சி போச்சு, அப்படி இப்படின்னு உன்னை நினச்சி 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 கஷ்டம் ஒவ்வொரு நிமிஷமும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு அஞ்சு. நீ என்ன பண்ணுவ ஏது பண்ணுவன்னு எனக்கு தெரியாது. அப்பாக்காக நீ சரி சொல்லித்தான் ஆகணும். ஏங்க அந்த சரவண பையனுக்கு தானே? மா நீ சொல்றது எனக்கு புரியுதுமா. என் வாழ்க்கையே சின்ன பின்ன ஆகி போய்க்கிருக்கு. எனக்கு ஏதாவது பிரச்சனைன்னு ஒன்று வந்துச்சுன்னா ஏம்மா அந்த சரவணன் பாவம் இல்லையா? இப்போ இப்போ இன்னைக்கு என்னை விக்கி தேடி வந்தானே, அது மாதிரி கண்டிப்பாக என்னை திருப்பி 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 என்னை டார்ச்சர் பண்ண வருவேம்மா. நான் கல்யாணம் ஆகி போனாலும் அவன் என்னை டார்ச்சர் பண்ணுவேம்மா. லீகலாக டிவோர்ஸ் வாங்கிட்டோம் அப்படின்னா கூட பிரச்சனை இல்லைம்மா. அப்பாக்காக நான் கல்யாணத்துக்கு ஓகே. ஏன்னா அப்பா அழுகிறத பார்க்க என்னால் முடியலம்மா. பா இது வரைக்கும் உங்களை அழுது பார்த்ததே இல்லைப்பா. நான் எவ்வளோ கம்பீரமாக இருப்பியா. இன்னைக்கு நீங்கள் அழுகிறத பார்க்க ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா.
ஆமாம்மா, என்ன செய்ய, என் பிள்ளை வாழ்க்கை இப்படி போச்சேன்னு அழுகத்தானே நான் செய்யணும். சொல்லு.
அழாதீங்கப்பா, உங்களுக்காக நான் சரி கல்யாணத்துக்கு நான் ஒத்துக்கிறேன். ஆனால் சரவணனை நினச்சாதான் பாவமாக இருக்கு.
அட சரவணா வாங்க. இல்லை, அஞ்சுக்கு ரெடி பண்ண ஃபைல் மிஸ் பண்ணிட்டு வந்துட்டாங்க. சரி கொடுத்துட்டு போனா அதான் ஜாப்க்கு நாளைக்கு கூட வரலாம். சரவணன் தம்பி. சார் என்ன சார் அழுதுட்டு இருக்கீங்க? உடம்புக்கு எதுவும் முடியலையா சார்? இல்லையா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அப்புறம் என்ன சார் ஏன் அழுதுட்டு இருக்கீங்க? தம்பி ஒன்றும் இல்லைப்பா, சும்மா உன்னை பற்றி தான் பேசிட்டு இருந்தோம். அதான் நானும் என் பொண்ணும் அழுதுட்டு இருந்தோம்ப்பா. வா உட்காரு. பரவாயில்ல சார், இந்த ஃபைலை கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன் சார். அஞ்சு இந்தாங்க. வேணாம் சரவணா, அவ வேலைக்கெல்லாம் வர வேணாம். இன்னைக்கு ஒரு நாள் வந்ததுக்கே பல பிரச்சனை. டெய்லி அனுப்புனா அதுக்கு மேல உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசணும். அருணே நான் பேசுறேன், இங்கிட்டு வா. ம் சரவணன்ட்ட நீங்களே தெளிவா பேசி என்னன்னு சொல்லுங்கப்பா. சரியா, நீங்கிட்டு வா. சார் சொல்லுங்க சார், என்ன விஷயம்? சரவணன் தம்பி, நான் சொல்றேனே தப்பா எடுத்துக்காதீங்க. என் பொண்ணு உங்களை கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்கிட்டாப்பா. என்ன சார் சொல்றீங்க? அஞ்சு, உங்க அப்பா சொல்றது உண்மையா? ஏங்க இப்ப சொல்றேன். ஏங்க அப்பா சொல்றது உண்மையாங்க?
ஆமாம், அப்பா சொல்கிறது உண்மைதான்.
நீங்க பாருங்க சார், உங்க பொண்ணு நீங்க அழுது புலம்பி உங்கள்கிட்ட சம்மதம் வாங்கினதுக்காக அவங்க சம்மதம் சொன்னாங்களா என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனா அவங்க மனப்பூர்வமா மனப்பூர்வமா சம்மதம் சொல்லணும் சார். அப்பதான் சார் எனக்கு திருப்தியா இருக்கும். Please sir. இல்லப்பா, அவ உண்மைக்கெல்லாமே நிஜமாவே அவ ஓகே சொல்லிட்டா. இல்ல சார், எனக்கு தெரியும் அஞ்சு மனசுல அந்த விக்கி இன்னும் இருக்கான். அதனால அவங்க நல்லா மாறட்டும் சார். மாறினதுக்கு அப்புறம் ஓகே சார். எனக்கு அவங்க மாறாம மனசு பாதி மனசா என்னை கல்யாணம் பண்ண வேணாம் சார், வாழணும்ல. இல்ல தம்பி, நீங்க வேணா கேளுங்க. ஏங்க அஞ்சு அப்படியா? அஞ்சு சொல்லு அஞ்சு. ஆமா சரவணா, அஞ்சுக்கு சம்மதம் தான்.
ஏப்பா நீ திரும்ப திரும்ப சந்தேகமாக கேட்குற? அவளுக்கு சம்மதம் தாப்பா.
இல்ல சார், ஏதாவது ப்ராப்ளம் வந்துச்சுன்னா அவங்களுக்கு பிடிக்காம போயிடுச்சுன்னா செலவு பண்ணி கல்யாணம் பண்ணி வேஸ்டா போயிடும்ல சார். நான் ஏற்கனவே அடிப்பட்டவன் சார். சரவணா கவலையே படாத சரவணா, என் பொண்ணு அப்படிலாம் பண்ண மாட்டா. ஒருத்தவங்களுக்கு சரின்னு சொல்லிட்டா அத்தியா இன்ன வரைக்கும் அந்த விக்கிய மறக்கிறாளா பாரு. புரியுது சார். அஞ்சு அவங்க வாயால சொன்னா நல்லா இருக்கும். அஞ்சு நீங்க சொல்லுங்க, எனக்கு சரின்னு நான் சொல்றேன்.
சரவணா, மனசு உண்மையாகவே நான் ஒத்துக்கிட்டு தான் சரவணா சொல்கிறேன். நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க. அப்பா சொன்னதுக்காகன்னு இல்லை, அப்பா சொன்னதுக்காகவும் ஒரு விஷயத்துல தான். ஆனால் என் லைஃப் சேஃப் ஆகணும், இனிமேவாது நான் பத்திரமா இருக்கணும்னா உங்களை மேரேஜ் பண்ணிட்டா நடக்கும்னு தோணுது. அதுக்காக தான் சரவணா.
சரவணன் தம்பி ஒரு சந்தேகம், ஒருவேளை அவன் கல்யாணத்துக்கு அப்புறம் உங்ககிட்ட பிரச்சனை பண்ணுவான்னு நீங்க கொஞ்சம் பயப்படுறீங்களாப்பா? எதுவா இருந்தாலும் சொல்லுங்க கொஞ்சம். சார் அவன் என்ன பெரிய இவனா சார்? என்னை விட அவன் என்ன பெரிய இவனா?
அவன் வரட்டும் சார், அதெல்லாம் நான் பார்த்துக்குவேன். என்ன உங்க பொண்ணு மனசு மாறிடாம என் பக்கம் இருந்தாங்க அப்படின்னா எது வந்தாலும் நான் சமாளிச்சுக்கிடுவேன் சார். சரிப்பா, நீ இது சொன்னதே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா. நீ தான்ப்பா என் பொண்ணை பத்திரமா பார்த்துக்கணும். அப்புறம் சரவணா, கவலைப்படாதீங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் நான் ஒரு ஐடியா வச்சுருக்கேன். உங்களையும் அஞ்சுவையும் வெளி ஸ்டேட்டுக்காவது இல்லைன்னா வெளி நாட்டுக்காவது அனுப்பிடுவோம். நீங்கள் கவலைப்படாதீங்க சரவணா. ஏன் சொல்றீங்க அருண்? ஏன் அவனுக்கு பயந்துட்டு நாங்கள் வெளிநாட்டுக்கு போகணுமா? நீங்கள் வேற, நம்ம ஊர்லேயே இருந்து சமாளிப்போம். அவன் என்ன பண்ணிவிடுவான் அருண், பார்த்துக்கலாம் விடுங்க. இல்ல அருண், அப்படின்னு உங்களுக்கு ஒரு பயம் இருந்துச்சு அப்படின்னா ஏன் நான் அர்ஜுன் எல்லாரும் இருக்கோம், நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? உங்களுக்கு அப்படி ஒரு பயம் இருந்துச்சுன்னா ஓகே, அந்த மாதிரி பண்ணலாம்னு சொல்ல வரேன்.
ஆமாண்ணா, நீ சொல்றது கரெக்டு தான். ஆனால் எனக்கு பயம் இருக்கு, அவன் கண்டிப்பாக பிரச்சனை பண்ணுவான்னு எனக்கு பயம் இருக்குண்ணா. அதனால நீ சொல்றது கரெக்டு தான். எங்காவது வெளியூருக்கோ வெளிநாட்டுக்கோ போகிறது நல்லது தான் அண்ணா.
அஞ்சுமா, கண்டிப்பா கவலைப்படாத. அப்பா அதுக்கு நான் ரெடி பண்ணி தந்துடுறேன், சரியா? ஏங்க அஞ்சு, ஏன் பயப்படுறீங்க அவனுக்கு? நான் இருக்கேன் அஞ்சு. நீங்க சம்மதம் சொன்னதே எனக்கு பெரிய விஷயம். உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அஞ்சு. இப்படி ஒரு பொண்ணை போயிட்டு அவன் மிஸ் பண்ணிட்டானேன்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு அஞ்சு. அவளாம் நல்லாவே இருக்க மாட்டான். ச்சே, உங்க மனசை இவ்வளோ கஷ்டப்படுத்தி போயிருக்கான்ல, அவன் எப்படி அஞ்சு நல்லா இருப்பான்? உங்களை லைஃப் லாங் நான் ஹாப்பியா வச்சுக்கிறேன், சரிங்களா? சரவணன் தம்பி, இந்த வார்த்தை சொல்லும் போது எனக்கு எப்படி தெரியுமா இருக்கு மனசுக்குள்ள, அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு சரவணன் தம்பி. நீங்க நூறு வருஷம் நல்லா இருக்கணும், என் பொண்ணும் நீங்களும். அதை பார்த்தாதான் எனக்கு நிம்மதியாவே நான் செத்தாலும் நிம்மதி இருக்கும் சரவணன் தம்பி. ஏன் சார் இவ்வளோ பெரிய வார்த்தையெல்லாம் சொல்றீங்க? இல்லப்பா, அதுக்கு சொல்லல, அப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்குங்கிறேன். ஏன்னா என் ரெண்டு பசங்க லைஃபும் நல்லா இருக்கு, என் பொண்ணோட லைஃப் இப்படி இருக்கே இருக்கேன்னு ஒவ்வொரு நாளும் அழுது அழுது நொந்து போனதுதான்ப்பா மிச்சம். அதுக்கு தான்ப்பா சொல்றேன், கவலையே படாதீங்க சார். எல்லாரையும் அஞ்சு மட்டும் இல்லை சார், உங்க எல்லாரையும் நான் நல்லா பார்த்துக்கிறேன் சார். நான் எனக்கு அதான் சார், எனக்குன்னு ஃபேமிலி யாரும் இல்லை சார். உங்களை மாதிரி ஒரு ஃபேமிலி கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும் சார். எனக்கு இந்த மாதிரி ஃபேமிலி கிடைக்கணும் நான் ரொம்ப வேண்டிப்பேன் சார் எங்கே போனாலும். ஏன்னா எனக்குன்னு யாருமே இல்லை சார், அப்பா அம்மா. ஏன் சார் நான் அப்படி சொல்கிற? அப்பாவா நான் இருக்கேன், அம்மாவா இருந்தா என் ஒய்ஃப் சரஸ்வதி இருக்கிறா, உனக்கு அம்மாவா இருப்பா. இந்த என் மகன் அருண் உனக்கு அண்ணனாவும் மச்சானாவும் எல்லாவுமாவும் இருப்பான். மாமாத்தையா நாங்களும் இருக்கோம், சரியா? கவலைப்படாத சரவணன் தம்பி. கண்டிப்பா சார், கண்டிப்பா நீங்க எல்லாரும் எனக்கு இருக்கணும் சார். இருந்தாதான் சார் எனக்கு பிடிக்கும். எனக்கு இப்படி வாழணும் ரொம்ப நாளா நான் நினைச்சேன் சார், அதுபடி எனக்கு வாழ்க்கை அமைஞ்சிருச்சு. கவலைப்படாத தம்பி, நாங்க இருக்கிறோம். நீ சம்மதம் சொன்னது சரி என் பொண்ணு. சீக்கிரம் நம்ம கல்யாணத்தை முடிக்கிறோம்.